காதல் கவிதைகள் முப்பத்தி ஆறு. காதல் இல்லை. கண்ணின் நிறத்தில் காதல் இல்லை, பெண்ணின் அகத்தில் வெறுமை இல்லை. முகத்தின் வடிவத்தில் காதல் இல்லை, அகத்தின் வெளிச்சத்தில் அலட்டல் இல்லை. சொல்லின் இனிமையில் காதல் இல்லை, செயலின் பொறுமையில் மோதல் இல்லை. உடையின் அலங்காரத்தில் உன் காதல் இல்லை, உன் அருகில் உள்வேஷம் இல்லை. முகர்ந்த மலரில் காதல் இல்லை, மலர்ந்த உள்ளத்தில் மானம் இல்லை. எப்படி? முகர்ந்த மலரில் காதல் இல்லை, மலர்ந்த உள்ளத்தில் மானம் இல்லை. அழகுபடுத்த விரும்பவில்லை, அழகில் அடங்குவது காதல் இல்லை, அழகால் மயங்குவது அவளும் இல்லை. நமக்கு அழகே இல்லைங்கிறது வேற விஷயம், அதெல்லாம் பேசக்கூடாது. எப்பா பசங்களா, ஏமா பொண்ணுங்களா, அழகுல காதல் இல்லைம்மா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு நடந்துக்கோங்க. அப்படியே இந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.